ஏனுங்க, இந்த வாரம் வீக்கெண்ட் நமக்கு என்ன பிளான்?
நான் சொன்னா வேணாம், நீயே சொல்லு.
எனக்கு ஷாப்பிங் பண்ணணுங்க, பசங்களை கூட்டிட்டு வெளியில போகணும், அப்படியே மத்தியான சாப்பாடு முடிச்சுட்டு வர மாதிரி இருக்கணுங்க.
அப்பனா வர சனிக்கிழமை கோபி போலாமா?
ஓ போலாமே, அங்க என்ன நடக்குது?
கோபியில கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழான்னு வர சனிக்கிழமை ஜூலை 20ஆம் தேதி ஆடி நாள் இங்க இருக்கிற ராமாயமால் மண்டபத்துல நடக்குது.
ஓ அப்படியா? அப்ப வேணுங்கிற விதையெல்லாம் வாங்கிக்கலாமா அங்கேயே?
இந்த ஆடி மாசம் வருது இல்லையா, அதுக்கு விதைகளும் வாங்கிக்கலாம், நிறைய வீட்டுக்கு தேவையான ஆர்கானிக் ஷாப்பிங்கையும் முடிச்சுக்கலாம், பிளஸ் பசங்களையும் விளையாட வைக்க முடியும்.
பசங்களுக்கு விளையாட்டு இருக்குதுங்களா?
ஆமா ஆமா, அதாவது மரபு விளையாட்டுகள், அவங்களுக்கு வந்து மண்பானங்கள் செய்யறது, நாட்டு மாடு, நாட்டு மாட்டு வண்டிகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பசங்களுக்கு என்டர்டெய்னிங்கா இருக்கு.
பரவாயில்லைங்களே, இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டா இருக்குங்க. வேற நல்லா இருக்குதுங்க.
நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களும் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இருந்து நிறைய விவசாயிகள் வந்து பேசுறாங்க. அப்புறம் வந்து ஒரு சூப்பரா ஒரு விவாத மேடை அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அதாவது ஃபார்மர்ஸ், கன்சியூமர்ஸ், ட்ரேடர்ஸ், அப்புறம் காலேஜ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க எல்லாருமே பங்கு பெறுற மாதிரி ஒரு அருமையான விவாத மேடை இருக்கு. நம்ம நீயா நானா பார்த்தோம்ல, பாமையன் ஒருத்தர் வந்து பேசினார் இல்லையா, அவரே அந்த ஐயா வந்து பேசுறாரு.
ஆமா ஆமா ஆமா.
இன்னும் நிறைய ஸ்பீக்கர்ஸ் வராங்க.
ஓ அருமையான விஷயமா இருக்குங்களே. பேகையும் நிறைச்சிக்கலாம், வயிற்றையும் நிறைச்சிக்கலாம், கூடவே அறிவையும் வளர்த்துக்கலாம் மாட்டிருக்குது.
கண்டிப்பா எல்லாரும் கண்டிப்பா போவோம். மக்களே, நீங்களும் தவற விடாதீங்க. வர சனிக்கிழமை ஜூலை 20 ஆடி மாசம் 4ஆம் தேதி கோபியில நடக்கிற கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா ராமாயம்மாள் மண்டபத்துல காலையில் 8 மணில இருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் நடக்குதுங்க. கட்டாயமா வந்துருங்க. உங்களை எல்லாத்தையும் அங்க சந்திக்கிறோம். வணக்கம்.
குழந்தைங்களோட பெரியவங்களையும் கூட்டிட்டு எல்லாரும் வந்துருங்க. நன்றி, வணக்கம்.